ஒரு மூமின் சிந்திக்காமல் பேசினால் கிழக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட தூரம் அவன் நரகத்தில் தள்ளப்படுவான் என்றார்களே, இந்த ஹதீஸ் எனக்கும் உங்களுக்கும் இல்லையா? இந்த ஹதீஸ் எனக்கும் உங்களுக்கும் இல்லையா? நானும் நீங்களும் அப்படியா பேசுகிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுடைய பயணத்தில் சொன்னார்களே, கேட்டார்கள், செம்பாலான நகங்களால் சிலர்கள் தம்முடைய மார்புகளை எல்லாம் அந்த அளவுக்கு கீறி கீறி எடுத்துக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், ஜிப்ரீல் இவர்கள் யார்? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஜிப்ரீல் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? இந்த உலகத்தில் மற்றவருடைய குறைகளை தேடி திரிந்து புறம் பேசி திரிந்தார்களே அவர்களுடைய தண்டனை என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சர்வ சாதாரணமாக இன்றைக்கு மக்களுடைய நாவில் இந்த புறம் தவழுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ஒரு மூமின் என்றால் யார்? முஸ்லிம் என்றால் யார்? அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. ஒரு முஸ்லிம் யார்? யாருடைய கரத்தாலும் யாருடைய நாவாலும் பிற முஸ்லிம்கள் பாதுகாக்கப்படுகிறார் அவர் முஸ்லிம். அப்படி என்றால் ரசூலுல்லாஹ் யார்? தஹஜ்ஜத்தில் நின்றவர் முஸ்லிம், இத்தனை நோன்புகள் பிடித்தவர் முஸ்லிம். அதெல்லாம் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் என்ன டெபினேஷன் கொடுத்தார்கள்? எந்த ஜமாத்தில் இருக்கலாம், அவர் முஸ்லீமாக இருந்தால் உங்க நாக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், உங்க கரம் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பெருமானார் ஹஜ்ஜத்துல் விதாவுல என்ன பேசினார்கள்? இது என்ன நகரம் என்று கேட்டார்கள், இது என்ன நாள் என்று கேட்டார்கள்.